தென்கொரியாவை சேர்ந்த வாசாவும் பன்னாட்டு நிறுவனம் காலணிகளை உற்பத்தி செய்து வருகிறது. இந்த நிறுவனம் Adidas உள்ளிட்ட பிரபல நிறுவனங்களுக்கு சப்ளையராக இருந்து வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த நிறுவனம் தமிழகத்தில் காலணிகளை உற்பத்தி செய்ய தொழிற்சாலை அமைக்க தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. 1720 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டத்தால் 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என அந்நிறுவனம் அறிவித்திருந்தது. அதன்படி அந்த நிறுவனம் தமிழகத்தை விட்டு தற்பொழுது ஆந்திராவை நோக்கி சென்றுள்ளதால் திமுக அரசு மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கின்றனர். ஒரு ஏக்கருக்கு 30 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி தமிழக அரசு சொன்னது. ஆனால் ஆந்திர முதல்வர் ChandrababuNaidu ஒரு ஏக்கர் வெறும் 99 பைசா என்றும் 50 வருடத்திற்கு லீசுக்கு கொடுப்பதாக அறிவித்தது. அடுத்து அந்த நிறுவனம் ஆந்திராவுக்கு சென்றுள்ளது. இந்நிறுவனம் தமிழகத்தை விட்டு போனதால் தமிழகத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது பற்றி எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பினால் தொழில்துறை அமைச்சர் TRBRaja 2021 முதல் திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரை போடப்பட்ட 1000த்திற்கும் மேலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 77% மேலான ஒப்பந்தங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மக்கள் வரி பணத்தை மற்ற மாநிலங்களைப் போல நாம் அள்ளி வீச மாட்டோம். ஒன்று இல்லை என்றால் நமக்கு 100 லைனில் இருக்கிறது. நாம் வேறு எந்த மாநிலத்தையும் விட சிறந்த உற்பத்தி சக்தியாக உள்ளோம். நமக்கு நமது மதிப்பு தெரியும், நமது பலம் தெரியும், அதற்கு ஏற்றவாறு செயல்படுவோம். அரைகுறை தகவல்களை தன்னுடைய எஜமான கட்சியின் அதிகாரம் இழந்த பிரதிநிதி பேசிவிட்டார் என்பதற்காக போட்டிக்காக அவர் சொன்ன பொய்யையே வெளியிடுவது எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகல்ல. இதுவே கடைசியாக இருக்கட்டும். இனியும் தொழில்துறை சார்ந்த முதலீடுகள் தொடர்பான தன் அறியாமையை வெளிப்படுத்தி அவமானப்பட வேண்டாம் என ஒரு தமிழனாக கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கூகுளை தொடர்ந்து ரிலையன்ஸ் நிறுவனமும் ஆந்திராவில் AI தரவு மையம் அமைக்க உள்ளது. 2 நாட்களில் ஆந்திராவில் 13 லட்சம் கோடி ரூபாய் அளவில் முதலீடு ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டோவோஸ் மாநிலத்தில் கலந்து கொண்ட மகாராஷ்டிரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் லட்சக்கணக்கான கோடி முதலீடுகளை பெற்றன. தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைத்தது என தகவல் இல்லை. 15,000 கோடிக்கு FOXCONN முதலீடு செய்யும் என்று சொன்னதை இல்லை என அந்த நிறுவனமே உடனடியாக மறுப்பு தெரிவித்ததற்கு சரியான விளக்கம் இதுவரை இல்லை. இந்த கொரிய நிறுவன ஒப்பந்தத்தை 20,000 வேலை வாய்ப்புடன் பெரிய முதலீடு என்றுதான் முதலில் TRBRaja கூறியிருந்தார். அது ஏன் ஆந்திராவுக்கு போனது என்று கேட்டால், சீச்சி, இந்த பழம் புளிக்கும் என்பது போல் ஏதேதோ காரணம் சொல்கிறார் என்ற விமர்சனமும் கேள்வியும் அரசுக்கு எழுந்துள்ளது. முதல்வர் இதெல்லாம் தெரியாமல் மௌனம் காத்து வருகிறார். தேர்தல் நேரத்தில் இப்படி முதலீடுகள் செய்யாமல் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தாமல் ஊழல் மட்டுமே அரசு செய்து வருவது முதற் வேலையாக வைத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஆந்திராவை போல அடிப்படை விலையில் கொடுத்தால் பல நிறுவனம் வரும். அதை தவிர இப்படியான பதிலெல்லாம் தொழில்துறை அமைச்சர் சொல்வது அதிகார திமிரென்றே கூறப்படுகிறது.